விக்கிரவாண்டி தொகுதியில் கிடைச்சது வெற்றி சிவாவுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, கௌதம சிகாமணிக்கும் கிடைத்திருக்கிற வெற்றி. இரண்டு வெற்றி. படிக்க வைக்கலையா? ஏன் படிக்க வைக்கல? உங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க? வயசுக்கு வந்த உடனே, ஆமாம் நீ படிச்சு தான் கீழிக்க போறியா, இன்னும் இன்னும் பேசிக்கின்னு சீக்கிரம் விட்டா வீட்டுக்கு போய் நாடகம் பார்க்கலாமா டிவியிலன்னு. ஆ பார்த்து எவ்வளோ பேர் சிரிக்கிறீங்க பாரு. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கீங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நானே இந்த நேரம் நாடகம் பார்க்குற ஆள் தான்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
ஆக இந்த செயல் வீரர்கள் கூட்டம் எதற்காக என்பதையெல்லாம் எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னார்கள். நான் அதிகம் இதை பற்றி விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. வந்திருக்கிற உங்களுக்கே எல்லாம் தெரியும். இந்த செயல் வீரர்கள் கூட்டம், செயல் வீரர்கள்னா என்ன? நாங்கள்லாம் மேடையில் உட்காந்துருக்கிறோம், மேடையில் உட்காந்துருக்கிறோம், நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். உண்மையிலே செயல் ஈடுபடுபவர்கள் யாருன்னா கீழே உட்கார்ந்திருக்கிற நீங்கள் தான் செயல்படுபவர்கள். நீங்கள் தான் உங்கள் கிராமத்தில் ஓட்டை சேர்க்குறவங்க, தெரு தெருவாக பணியாற்றுபவர்கள் நீங்கள் தான். நீங்கள் ஆற்றுகிற பணியில்தான் நாங்கள் மேடையிலே அமர முடியும். ஆகவே தான் வந்திருக்கிற சகோதரிகளே, வந்திருக்கிற பெரியோர்களே, நீங்களெல்லாம் எண்ணி பார்த்திட வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கு நடைபெற்ற இடைத்தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்று இங்கே சட்டமன்ற உறுப்பினராக அமர்ந்திருக்கிற அன்னியூர் சிவா சாதாரணமான ஆள் அல்ல. அவரும் கழகத்திலே ஆரம்பத்திலிருந்து இளம் வயதிலிருந்து எப்படி கௌதம சிகாமணி பணியாற்றினாரோ அதை போல பணியாற்றியவர் தான் அன்னியூர் சிவா அவர்கள். இங்கே இருக்கிற ஜனகராஜ் சொன்னார், நான் எண்பத்தி ஒன்பதிலே கல்லூரியிலே பேராசிரியராக இருக்கிற பொழுது என்னிடம் படித்தவர். அப்பொழுதிலிருந்து எண்பத்தி ஒன்பது தேர்தலிலிருந்து தொடர்ந்து எனக்காக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒருவர் தான் ஜனகராஜ் அவர்கள். எந்த தொகுதியில் நின்றாலும் பணியாற்றக்கூடியவர். அப்படியெல்லாம் இருப்பவர்கள் தான் இந்த மேடையிலே இருப்பவர்கள் எல்லாம். அந்த அடிப்படையிலே தான் இங்கே நம்முடைய மாவட்ட கழக நிர்வாகிகள் எல்லோரும் சிறப்பாக செயல்படுகிறார்கள். சுந்தரமூர்த்தி சொன்னார், அவர் ஹிஸ்ட்ரியெல்லாம் அரகண்டநல்லூர் ஹிஸ்ட்ரி, அவர் சிறைக்கு போனது எல்லாம் சொன்னார். உண்மைதான், மிகப்பெரிய உண்மை. ஆனால் அவர் கடைசியில் செஞ்சியார் போகும்போது கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருந்தார். அதையும் யாரும் மறுக்க முடியாது. நான் தான் இப்போ அரகண்டநல்லூருக்கு வந்து சுந்தரமூர்த்தி வீட்டுக்கு போய் இந்த வேலைலாம் வச்சுக்காதையா, ஒழுங்காக இந்த கட்சியிலே இருன்னு சொல்லி சொன்னனையா, ஞாபகம் இருக்கா? அதை சொல்லி அவரை இந்த கட்சியிலேயே நிலைக்க செய்தவன் நான் தான். ஆனால் எப்பொழுதும் கட்சியிலிருந்து கொஞ்சம் கூட எந்த விதமான பிறழ்ச்சியும் இல்லாமல் கட்சிக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒருவர் தான் சுந்தரமூர்த்தி என்பதையும் யாரும் மறுக்க முடியாது. அந்த கட்சி கொள்கையோடு செயல்படுபவர் தான் சுந்தரமூர்த்தி அவர்கள். இங்கே இருக்கிற யாராக இருந்தாலும் அப்படிதான். இங்கே இருக்கிற தோழர்களெல்லாம் கழகத்திற்காக கட்சிக்காக உழைத்தவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள் எல்லாம். அப்படி பாடுபட்ட ஒருவர்கள் தான் இங்கே இருக்கிற ரவியாக இருந்தாலும் சரி, பிரபுவாக இருந்தாலும் சரி, நம்ம மாவட்ட அவைத்தலைவர் ஜெயச்சந்திரனாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற எல்லாமே கட்சிக்காக உழைத்தவர்கள் தான்.
அதுபோல்தான் இங்கே இருக்கிற எல்லோரும் கழகத்திற்காக உழைத்தவர்கள். அந்த மாதிரி தான் நம்முடைய பொன் கௌதம் சிகாமணி அவர்கள். இந்த பொன் கௌதம் சிகாமணி தமிழ்நாட்டிலே முத முத தளபதி நற்பணி மன்றம் என்றை உருவாக்கியவன் அவர்தான். உருவாக்கினது மட்டுமல்ல, உருவாக்கி ரெண்டாயிரத்தி மூணுல எத்தனை வருஷம் ஆகுது பாருங்க, இருபது வருஷத்துக்கு முன்ன கிட்டத்தட்ட. அப்போ உதயநிதி இளைஞராக இருந்தவர். எல்லாம் ரெண்டு பேரும் அப்பே இளைஞர்களாக இருக்கிற பொழுதே நண்பர்கள். அப்போ முதன் முதலாக உதயநிதி அவர்களை விழுப்புரத்திற்கு அழைத்து வந்து அவர் தலைமையிலே ஒரு போட்டியை, விளையாட்டு போட்டியை நடத்தியவர் தான் இங்கே இருக்கிற கௌதம் சிகாமணி அவர்கள். இதெல்லாம் அப்படியே சின்ன வயசுலேருந்தே ஊறி போனது கட்சியில். சிவாவாக இருந்தாலும் அதே மாதிரி நம்முடைய கௌதம சிகாமணியாக இருந்தாலும் எல்லோரும் அப்படி இயக்கத்திலே தங்களை ஊறிக்கொண்டவர்கள் தான். நானும் அந்த மாதிரி தான் படிக்கிற பொழுதே பகுத்தறிவாளர் கழகத்திலே படிக்கிற மண்ணுயின் க அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படிக்கிற பொழுதே திமுகன்னு அப்போ பேர் திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம்னு, அதில் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய செயலாளராக இருந்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்றில். இந்த ஊரில் தான் என் சொந்த ஊர், இதுதான் கீழையூர் தான். எங்கள் அம்மா அப்பா பிறந்தது கீழையூர் தான். நான் படித்தது இந்த கண்டாச்சிபுரம் தான். ஆக இந்த பகுதியிலே இருந்து வளர்ந்த நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படிக்கிற பொழுது கழகத்தில் நான் முக்கியமாக பங்காற்றியவன். அப்போயே எழுபத்தி ஒன்று எலெக்ஷனில் திருக்கோயிலூருக்கு வந்து இங்கே நான் தேர்தல் பிரச்சாரம் செய்தவன். தங்கா அப்பா, அவங்க அப்பா தான் அப்போ திருக்கோயிலூர் நகரத்துக்கு முனுசாமி அப்போ செயலாளராக இருந்தவர், நகர செயலாளராக இருந்தவர். அப்பொழுதே நான் இங்கே வந்து பணியாற்றியவன். ஆக இந்த சின்ன வயசில் ஊறுற உணர்வு இருக்கு பாருங்க, அது எப்பொழுதும் மாறாது. அந்த உணர்வோடு நீங்கள் உங்கள் பிள்ளைகளையும் வளர்க்க வேண்டும். அதுக்கு தான் இந்த செயல் வீரர்கள் கூட்டம். இவ்வளோ தாய்மார்கள் வந்திருக்கீங்க. இதில் எத்தனை பேருமா காலேஜ் பக்கம் ஹைஸ்கூல் பக்கம் போய் படித்தவங்க? கைத்தூக்கு பார்ப்போம். காலேஜுக்கு போனவங்க, ஹைஸ்கூலுக்கு போனவங்க ஏன் போகல? ஏன் போகல? ஆ, படிக்க வைக்கலையா? ஏன் படிக்க வைக்கல? உங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாங்க? வயசு வந்த உடனே ஆமாம் நீ படிச்சு தான் கீழிக்க போறியா போய் அதான் சொன்னாங்களா? இதெல்லாம் தெரியும். அந்த வயசுலேருந்து நானே எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது எனக்கு. இதெல்லாம் தெரியும். அந்த காலத்தில் அவங்கெல்லாம் மகளிர்லாம் படிக்காததுக்கு காரணம் தான். வயசு வந்த உடனே நீ போய் சமைக்க கற்றுக்கு, கட்டிக்கின்னு போனீங்கன்னா வீட்டுக்காரனுக்கு ஆக்கி போடலாம், போய் சமைக்க கற்றுக்கு, இப்படி சொல்லி சொல்லியே படிக்க வைக்கல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு?
நீங்க என்ன பண்றீங்க? உங்க பேரன் பேத்தி எல்லாரையும் படி படி படின்னு சொல்றீங்களா இல்லையா? அதுதாம்மா திராவிட மாடல். அதுதான் பெரியார் அண்ணா கலைஞர் சொன்னது. அதை செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள், தளபதி மு க ஸ்டாலின். அதுவும் பெண்கள்னா ஒரு எங்களுக்கே கூட சமயத்தில் என்னன்னு நாங்கள்லாம் என்னப்பா எல்லா பெண்கள் மேலேயும் இவ்வளோ அக்கறையோடு இருக்காருன்னு நாங்கள் நினச்சி பார்க்குறது உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிய சேர்மனே அவங்களே ஒரு மகளிர் தான். அந்த மாதிரி ஒரு மகளிர் ஒன்றிய சேர்மனாக இருக்காங்க மூயர் ஒன்றியத்துக்கு. இதெல்லாம் நம்முடைய தளபதி அவர்கள் செய்திருக்கிற சாதனைகள். இந்த ஒரு மகளிர் இருக்கீங்க, இந்த மகளிர்லாம் படிக்கணுங்கிறதுக்காகத்தான் புதுமை பெண் திட்டம் என்ற ஒன்றை கொண்டாந்து உங்கள் வீட்டு பொண்ணுங்களோ இந்த வருஷத்துலேருந்து தமிழ் புதல்வன் திட்டம்னு உங்கள் வீட்டு பையனுங்களோ காலேஜில் போய் படித்தா, இங்கே இந்த வருஷம் திருக்கோயிலூர்லேயே காலேஜ், நீங்கள் எங்கேயும் வேற எங்கேயும் அரகநல்லூர்லேருந்து போவானா, திருக்கோயிலூர்லேயே காலேஜ் கொடுத்தது யாரு? கொடுத்தது யாரு? தளபதி கொடுத்தார். இப்ப இந்த மூன்று ஆண்டுகள்ல நான் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது திருக்கோயிலூரிலே ஒரு அரசு கலைக்கல்லூரியை கொடுத்தவர் தமிழக முதலமைச்சர் அவர்கள். அதனால் உங்க வீட்டு பிள்ளைங்க இந்த காலேஜில் போய் படித்தாலும் மாதம் ஆயிரம் ரூபா, கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் படிச்சுட்டு அங்கே போய் படித்தா அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிற உலகத்திலேயே ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி தான். அது மட்டும் இல்லைம்மா, இப்போ வர வழியில் பாலிடெக்னிக் கல்லூரி, அந்த பாலிடெக்னிக் கல்லூரி எப்போ வந்தது தெரியுமா? கலைஞர் ஆட்சியில் நான் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொழுதுதான் இங்கே இந்த பாலிடெக்னிக் கல்லூரியும் வந்தது. இந்த பாலிடெக்னிக் தொழில்நுட்ப கல்லூரி. ஏன் இதெல்லாம் நாமெல்லாம் படிக்கணும், எல்லோரும் படிக்க வேண்டும், ஆண்களும் பெண்களும் படிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல். அதை செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி. அவருக்கு ஆதரவாகத்தான் விக்கிரவாண்டி தொகுதியிலே அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே அன்னியூர் சிவாவை நீங்கள் வெற்றி பெற செய்திருக்கிறீர்கள். இப்போ நீங்கள் வெற்றி பெற செய்தீங்கன்னா இங்கிருந்து வந்த தோழர்களெல்லாம் ஆற்றிய பணி, அவங்களுக்கும் ஒரு இடத்த பொறுப்பு கொடுத்திருந்தோம், அவர்கள் ஆற்றிய பணி. அந்த தாய்மார்கள் மாதம் ஆயிரம் ரூபா வாங்குறீங்களா? வாங்குறவங்களாம் கை தூக்கு பார்ப்போம். பாரு, எல்லாம் கை தூக்குறீங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கு. வராதவங்க கூட விண்ணப்பிச்சீங்கன்னா தகுதி இருந்தால் அவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று அறிவித்திருப்பவர் தான் தமிழக முதலமைச்சர். இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு தேர்தல் பணியாற்ற நம்முடைய இளைஞர்களை வழிநடத்தி செல்கிற உடம் பார்த்தா நான் ரொம்ப பேர் மேடையில் வந்து மாவட்ட செயலாளருக்கு சால்வை அணிவிக்கிற பொழுது பார்த்த மூஞ்செல்லாம் பார்த்தா எல்லாம் நாற்பது வயசு உள்ளதான் இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
எனக்கு வந்தால் எல்லாம் எழுபது வயசாளங்க தான் வராங்க. இப்போ இவரை பார்த்தா எல்லாம் இளைஞர்களாக வருகிறீர்கள் என்று சொன்னால் அந்த இளைஞர்களை எல்லாம் இன்று ஈர்த்து கழகத்திலே ஒருங்கிணைத்திருக்கிற ஒரு தளபதி தான் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய உதயநிதி அவர்கள். அவர்தான் விக்கிரவாண்டி தொகுதி கூட இரண்டு நாள் சுற்றுப்பயணம் செய்து அனைத்து வாக்குகளையும் பெறுவதற்கு காரணமாக இருந்தவர். செங்கல்ல காட்டியே ஜெயிக்க வச்சவர் ஒருவர் உதயநிதி அவர்கள். அந்த உதயா அவர்கள் இன்று தளபதி வழியிலே எப்படி செயல்படுகிறாரோ அதை போல கழகத்தினுடைய தலைவருடைய வழியிலே கௌதம சிகாமணியும் செயல்படுவார் என்பது தான் அவர் இங்கே ஆற்றியிருக்கிற உரையெல்லாம். நான் முதல்ல சொன்னது மாதிரி அவரும் இளம் வயதிலிருந்து இந்த இயக்கத்தோடு தன்னை ஒருங்கிணைத்துக் கொண்டவர். ஆக அந்த இலக்கை, இந்த உணர்வு அதுதான் முக்கியம். எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறங்கிறத விட அந்த உணர்வு, சமத்துவ உணர்வு, எல்லோரும் சமம் என்ற உணர்வு, ஆணும் பெண்ணும் சமம். எவ்வளோ பேர் சேர்ல உட்காந்துங்கிறீங்க, உங்கள் வீட்டுக்காரெல்லாம் ரொம்ப பேர் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஒரு காலத்தில் முடியுமா சேர்ல உட்கார விடுவாங்களா உங்கள் மாமியார்? ஆ பாருங்க, எல்லாம் தலையாடுறீங்க. அப்படியா? இப்போ இப்போ மாமியார் மருமகளை ஒன்றா உட்காந்துங்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷமா. இப்போ அதுதாம்மா திராவிட மாடல். ஒரு காலத்தில் நீ உங்க மாமியார் கூட உட்கார முடியுமா உன்னால? உட்காந்தியா பாரு, இல்லைங்கிற பாரு, விட மாட்டாங்க. மாமியார் முன்னால மருமக நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு மாமியார் மருமக எல்லாம் ஒன்றா இருக்கிறோம்னா அதுதாம்மா திராவிட மாடல். அதுதாம்மா பெரியார் சொன்னது, அண்ணா சொன்னது, கலைஞர் சொன்னது. அதை செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். அதனால தான் நாம் எல்லாம் திமுக என்ற இந்த திராவிட உணர்வோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைய வேண்டும். நீங்கள் சகோதரிகள்லாம் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. நான் கேட்டேன் உரிமை உரிமை தொகை வருதான்னு. இப்போ பேருந்தில் இப்போ ரொம்ப பேர் பேருந்தில் வந்திருப்பீங்க, சில பேர் வேனில் வந்திருப்பீங்க. பேருந்தில் எப்படி வர்றாங்க? இப்போ பேருந்தில் எப்படி போறீங்க? ஆ, இலவச பேருந்து, அதுவும் இந்தியாவிலேயே நம்முடைய மாநிலத்தில் மட்டும் வழங்கி இருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள். இதுக்கு முதல்ல பத்து வருஷத்துல இதெல்லாம் எதனா நடந்துச்சாமா? கடந்த கால ஆட்சியில் எதனா நடந்ததா? நினைச்சு பாருங்க. வந்த உடனே இப்போ திருக்கோயிலூர்ல காலேஜ், திருக்கோயிலூர் நகராட்சியாக மாறிச்சு, அரகண்டநல்லூரில் ஒரு பாலிடெக்னிக், இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு நாம் கேட்குறோம். எல்லாத்தையும் செஞ்சுருக்கிறோம், செஞ்சுட்டு நாம் கேட்குறோம். உள்ளாட்சி தேர்தலே அவங்க பத்து வருஷமாக இருக்கும்போது நடத்தலை. நாம் வந்து உள்ளாட்சி தேர்தலெல்லாம் நடத்தணும். நகராட்சியாக்கி அங்கேயும் தேர்தல், அரகண்டநல்லூர் பேரூராட்சியிலும் தேர்தல், இவைகளையெல்லாம் நடத்தி இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி, அதுதான் தளபதி.
ஆக நீங்கள்லாம் நினச்சி பார்க்கணும். இந்த பெண்கள்லாம் நம்ம முதல்ல சொன்ன உட்கார்றது மட்டும் இல்லை, இங்கே நம்ம சேர்மன் ஒரு மகளிர் என்று சொன்னது மட்டுமல்ல, அதே போல இன்று மகளிர் உள்ளாட்சி தேர்தல்களிலே ஐம்பது சதவிகிதம் பேர், ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஒரு காலத்தில் கலைஞர் ஆட்சியில் முப்பத்தி மூணு சதவீதம் கொடுத்தார். இன்னைக்கு நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி வந்தவுடனே ஐம்பது சதவிகிதமாக ஆக்கி உள்ளாட்சி தேர்தல்களிலே மகளிருக்கு என்று முக்கியத்துவம் கொடுத்திருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். அதனால் எங்களை பொறுத்தவரையில் இதெல்லாம் நீங்கள் மறப்பீங்களா? ஆம்பளைங்க மறந்துடுவாங்க, மகளிர் மறப்பீங்களா? விடவே மாட்டீங்க, மறக்கவே மாட்டீங்க. சமைக்கும் போதும் பேசுவீங்க, குழாயடியிலையும் பேசுவீங்க, வீட்டுக்காரருக்கு சாப்பாடு போடும் போதும் பேசுவீங்க. எல்லாம் ஒரு மீ ஆற்றல் மிக்க பிரச்சார பீரங்கிகள் நீங்கள் தான். உங்களுக்கு தெரியாததல்ல. வீட்டிலலாம் டிவி இருக்கா? டிவி போட்டி இருக்கா? யார் கொடுத்தது டிவி? இலவச டிவியை கொடுத்தது யாரு? கலைஞர் கொடுத்தார். அந்த தொலைக்காட்சியில எல்லாம் பார்க்குறீங்க. இப்போ கூட ரொம்ப பேர் வருத்தத்தோட உட்காந்துங்கிறீங்க, இன்னும் இன்னும் பேசிக்கின்னு சீக்கிரம் விட்டா வீட்டுக்கு போய் நாடகம் பார்க்கலாமா டிவியிலன்னு. ஆ பார்த்து எவ்வளோ பேர் சிரிக்கிறீங்க பாரு. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கீங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நானே இந்த நேரம் நாடகம் பார்க்குற ஆள் தான்.
ஆமா ஆமா போடாது.
இதெல்லாம் தப்பு இல்லை. இந்த அளவிற்கு உழைத்து கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த திருக்கோயிலூர் தொகுதியிலே, இந்த திருக்கோயிலூர் தொகுதிக்காக நாம் செய்திருக்கிற பணிகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. திருவெண்ணெய்நல்லூர்ல ஆர்ட்ஸ் காலேஜ், திருக்கோயிலூர்ல ஆர்ட்ஸ் காலேஜ், அரகண்டநல்லூர்ல பாலிடெக்னிக், இதையெல்லாம் கொண்டு வந்தது கழக ஆட்சியில்தான். இதெல்லாம் நினைச்சு பாருங்கம்மா. படிக்கணும்னு சொல்றது மட்டுமல்ல, மகளிருக்கு உரிமை தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய். வீட்டுக்காரர்கிட்ட போய் நான் திருக்கோயிலூர் போனியா பஸ்ஸு காசு குடியான்னு கேட்க இல்லாமல் இலவச பேருந்தை வழங்கியவரும் தலைவர் கலைஞர் தான், தலைவர் தளபதி தான். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்து நாங்கள் சொல்கிறோம்மா. இதெல்லாம் நினச்சி பாருங்க. வேற எவனோ வந்து எதை எதையோ சொல்லுவான். இங்கே நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர்கள் பேசியதைப் போல எது எதுவோ யார் ஒன்றாலும் பேசலாம். ஆனால் உண்மை எது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ரவி பேசினார் பாருங்க, ஜாதி ஜாதின்னு. இந்த ஜாதியெல்லாம் அங்கே ஒன்றும் நிற்காது. ஜாதிக்கு அப்பாற்பட்டு அனைவரும் சமம், எல்லா ஜாதியும் சமம், எல்லா மதமும் சமம், ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்வதுதான் திராவிட மாடல். எல்லோருக்கும் எல்லா உரிமைகளும் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்வதுதான் திராவிட மாடல். அந்த அடிப்படையிலே தான் வந்திருக்கிற சகோதரிகளே, நீங்கள்லாம் திமுக எல்லாரும் உறுப்பினர் அட்டையை வாங்குங்க, முதல்ல கழகத்திலே சேருங்கள், அதுதான் மிக மிக முக்கியம். எல்லாம் உறுப்பினர் அட்டை வச்சுக்கிறீங்களா? உங்கள் வச்சிருப்பீங்க. இல்லாதவங்களும் உடனடியாக கழகத்திலே உறுப்பினராக சேருங்கள். வந்திருக்கிற கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், இவர்களுக்கெல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, இந்த உறுப்பினர் சேர்க்கிற பணியை உடனடியாக துவங்கி அந்த பணியிலே முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக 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 முக்கியம். அதை செய்ய வேண்டும். அதுதான் ஒரு கட்சி வளர்வதற்கான அறிகுறி. அதையெல்லாம் செய்வதற்காகத்தான் மாவட்ட செயலாளர் கௌதம் சிகாமணி அவர்கள் ஒரு இளைஞரை இங்கே மாவட்ட செயலாளராக முதலமைச்சர் நியமித்திருக்கிறார். அவரோடு உதயநிதி அவர்களும் சேர்ந்துதான் இவரை நியமித்திருக்கிறார்கள். இதில் நமக்கு இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் கிடைச்சது வெற்றி சிவாவுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, கௌதம சிகாமணிக்கும் கிடைத்திருக்கிற வெற்றி. இரண்டு வெற்றி. முதன் முதலாக ஒரு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற உடனே ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற்றது. இப்பதான் முத முத நடைபெற்ற தேர்தல், அதிலே இவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய மாவட்டத்திற்கு கிடைத்திருக்கிற பெருமை, கழகத்திற்கு கிடைத்திருக்கிற பெருமை. ஆகவே வந்திருக்கிற சகோதரிகளே, உங்க கிராமத்துக்கெல்லாம் போனீங்கன்னா சொல்லுங்க, எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, உண்மையிலேயே தளபதியினுடைய ஆட்சி தொடர்ந்து இருக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். இந்த தேர்தல் மட்டுமல்ல, நடைபெறவிருக்கிற தேர்தல்களிலேயும் நீங்கள் செயலாற்ற வேண்டும். இருபத்தி ஆறு தேர்தலில் இப்ப ரெண்டு வருஷம் போன உடனே மறுபடியும் சட்டமன்ற தேர்தல் வரும். அதுல காலையில கூட நம்ம கௌதம் சிகாமணி சொன்னார், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலேயும் நம்முடைய இந்தியா கூட்டணி கழகமும் தோழமை கட்சிகளும் தான் வெற்றி பெறும் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே வந்திருக்கிற நீங்கள் எல்லாரும் திமுக திமுக திமுக, திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல், தளபதி தளபதி தளபதி, உதயா உதயநிதி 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 என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த உணர்வோடு செயல்படுங்கள். நம்முடைய தெற்கு மாவட்டத்திலே இருக்கிற இந்த ஒன்றிய கழக செயலாளர்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள். இங்கே சொன்னார்கள், இங்கே இருக்கிற எல்லாரும் ஜனா சொன்னார், இங்கே இருக்கிற எல்லாருமே நான் தான் போட்டதுன்னு. நானும் எல்லாரையும் கூட்டு வச்சு பேசி கலந்து பேசி தான் போட்டோம். இதே மாதிரி தான் இங்கே இருக்கிற நம்ம அந்த துணை செயலாளர் யார், அந்த அம்மாவுக்கு அது என் தொகுதிங்கிறதுனால அது வந்தது, இல்லைன்னா அது கூட வந்திருக்காது. அப்போ அதையும் போட்டது நான் தான். அதுதான் என்கிட்ட வந்து என்னமோ நானுமோ அந்த அம்மாவை கோபமாக பேசுகிற மாதிரி பேசிட்டு போச்சு. நான் எப்பொழுதுமே கொஞ்சம் எல்லாரும் யார் வந்து சொன்னாலும் கொஞ்சம் வேகமாக கேட்பேன். அவங்க சொல்கிறதுக்கு முதல்லயே அதை செஞ்சு கொடுத்துருவேன். அதுதான் என்னுடைய தோழர்களுக்கு, என்னோடு பழகியவர்களுக்கு நன்றாக தெரியும்.
ஏன்னா அதுதான் அப்போ இருந்து நான் இருந்த பழக்கம். அதுதான் ஜனா சொன்னார் அவர் எப்பயும் எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று அப்போ இருந்த வயசு வேற, இப்போ இருக்கிற வயசு வேற. அதனால் அந்த அடிப்படையில் கழகத் தோழர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து நீங்கள் செயல்படுங்கள். என்கிட்ட வர முடியாதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த கௌதம சிகாமணி கிட்ட போய் நின்று அவர்கிட்ட உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கழகம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்று இளைஞராக இருக்கிற உதயா அவர்களுக்கு, உதயநிதி அவர்களை இன்று சிறப்பாக அவர் நமக்கு அடையாளம் காண்பித்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் போல செயல்படுவதற்கு ஆள் இல்லை. ஒரு செங்கல்லை காட்டியே நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்தவர் நம்முடைய உதயநிதி அவர்கள். அந்த அதே போல அந்த பணிகளையெல்லாம் செய்ய வேண்டும். நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். இங்கே அதை பற்றியெல்லாம் விளக்கமாக நம்முடைய கௌதம் சிகாமணி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? நம்முடைய ஒன்றிய அரசு நம்ம தமிழ்நாட்டு பேரையே பட்ஜெட்டில் சேர்க்காம போயிருக்காங்க. தமிழ்நாட்டுக்குன்னு எதையும் கொடுக்கல. இங்கே வெள்ளம் அடித்து பாழ்பட்டதற்காக காசு கொடுக்கல. இங்கே இருக்கிற மெட்ரோ ரயில் செய்கிறதுக்காக காசு கொடுக்கல. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுத்துருக்காங்கன்னா அந்த ரெண்டு பேர் தயவு இல்லைன்னா இந்த ஆட்சி இருக்காதுங்கிறதுனால ஆந்திராவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டாங்க, பீகாருக்கு கொடுத்துட்டாங்க. அதையெல்லாம் கண்டித்து எங்களுக்கும் நீங்கள் நிதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து நாளை காலை பத்து மணிக்கு, சரியாக ஒன்பது மணிக்கெல்லாம் நீங்கள் அங்கே வந்துடணும். அங்கே பத்து மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கௌதம் சிகாமணி அவருடைய தலைமையிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. இந்த மகளிர்லாம் நாங்கள் எதிர்பார்க்குறேன், எல்லாரும் வரணும். வந்து எல்லாம் வருவீங்களா? ஆ, எல்லாரும் வரணும். உங்கள் ஒன்றிய செயலாளரெல்லாம் அத்தனை பேர் இத்தனை பேர் இட்டுன்னு வரணும். இது வரல இந்த ஏன்னா முதன் முதலாக மாவட்ட பொறுப்பாளராக பொறுப்பேற்று நடைபெறுகிற முதல் ஆர்ப்பாட்டம் இது, முதல் செயற்குழு கூட்டம். அது நாளைக்கு நடக்கிறது முதல் ஆர்ப்பாட்டம். அதிலே தமிழ்நாட்டிலேயே விழுப்புரம் மாவட்டத்தில் தான் அதிக மக்கள் பங்கேற்றார்கள் என்ற பெருமையை நாம் உருவாக்க வேண்டும். ஆகவே வந்திருக்கிற கழகத் தோழர்களே, சகோதர சகோதரிகளே, நாளை உங்களை திருக்கோயிலூரிலே பார்ப்போம். எல்லோரும் திருக்கோயிலூருக்கு, விழுப்புரத்திற்கு, விழுப்புரத்திலே பார்ப்போம். விழுப்புரத்திற்கு வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் என்று உங்களை எல்லாம் வரவேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.